புதுச்சேரி லாஸ்பேட்டை காவல் நிலையத்தில் மக்கள் குறை கேட்பு கூட்டம். காவலர்களின் அணிவகுப்பு மரியாதையை ஏற்றுக்கொண்ட புதுச்சேரி டிஐஜி. புதுச்சேரியில் வாரந்தோறும் சனிக்கிழமை அன்று உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம் அவர்களின் உத்தரவின்படி மக்கள் மன்றம் என்ற பெயரில் காவல்துறை சார்பில் பொதுமக்கள் கலந்து கொண்டு கொடுக்கும் புகார்களுக்கு அனைத்து காவல் நிலைய அதிகாரிகள், உயர் அதிகாரிகள் விசாரணை செய்து அந்த புகார் மீது உடனடி நடவடிக்கை எடுத்து ரிப்போர்ட்டை தங்களுக்கு சமர்ப்பிக்க வேண்டும் என்றும், மேலும் சிறு வழக்குகளுக்கு மக்கள் மன்றம் இடத்திலேயே தீர்வுகள் காணப்பட்டும் வருகிறது. அந்த வகையில் இந்த வாரம் சனிக்கிழமை வடக்கு பகுதியில் உள்ள லாஸ்பேட்டை காவல் நிலையத்தில் மக்கள் மன்றம் நடைபெற்றதில் டிஐஜி சத்யசுந்தரம் ஐபிஎஸ் அவர்கள் கலந்து கொண்டார். அவருக்கு லாஸ்பேட்டை காவல் நிலைய ஆய்வாளர் இனியன் தலைமையில் காவலர்களின் அணிவகுப்பு மரியாதை அளிக்கப்பட்டது. அதனை ஏற்றுக்கொண்ட டிஐஜி சத்யசுந்தரம் வடக்கு பகுதி காவல் கண்காணிப்பாளர் வீரவல்லவன் தலைமையில் பொதுமக்களிடம் குறைகளை கேட்டனர். அதில் கொடுக்கப்பட்ட புகார்களுக்கு உடனுக்குடன் தீர்வுகள், மேலும் இடம் சம்பந்தமான சிவில் வழக்குகளை விசாரித்து சட்டம் ஒழுங்கு பிரச்சினைகள் இல்லாமல் அந்த வழக்குகளுக்கு உடனடி நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று வடக்கு பகுதி ஆய்வாளர்களுக்கு மற்றும் உதவி ஆய்வாளர்களுக்கு உத்தரவிட்டார் டிஐஜி சத்யசுந்தரம். மேலும் பத்திரிகையாளர்கள் சந்திப்பின் போது பொதுமக்கள் காவல் நிலையங்களில் கூறும் புகார்களை அளிக்க சட்டத்திற்கு உட்பட்ட புகார்களை மட்டும் பெறும் காவல் நிலையங்களை கண்டறிந்து வாரந்தோறும் அந்த பகுதியில் மக்கள் மன்றம் என்ற பெயரில் புறக்கணிக்கப்படும் புகார்களை பெற்று அந்த புகார்களுக்கு உடனடி தீர்வு கண்டு வருகிறோம் என்றும், இதனால் புதுச்சேரியில் சட்டம் ஒழுங்கு நிலையாக உள்ளது என்றும், மேற்படி இதுபோன்ற சிறு வழக்குகள் காவல் நிலையங்களில் பதிவாகும் பொழுது அதிகப்படியான வழக்குகளை சந்தித்த மாநிலமாக புதுவை உருவாகக்கூடாது என்ற எண்ணத்தில் இதுபோன்று வாரந்தோறும் மக்கள் மன்றம் மூலமாக பல நூறு வழக்குகளுக்கு தீர்வு கண்டு வருவதாகவும் தெரிவித்தார் புதுச்சேரி காவல்துறையின் டிஐஜி சத்யசுந்தரம் ஐபிஎஸ் அவர்கள்.